Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாரம் ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி வாரம் ஒரு ஒரு வீடியோ வந்துடும். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். Thank you so much and keep supporting, stay connected. Mostly 80s, 70s, 80s, 90s பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நல்ல ஆதரவு கொடுத்து 1980s and 1990s அப்போல்லாம் அது மெட்ராஸ்னு கூப்பிடுவாங்க. மெட்ராஸ் எப்படி இருந்துன்னு ஒரு வீடியோ போட்டேன். 60,000 பேர் பார்த்துருக்கீங்க. Thank you so much. எல்லோரும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஷேர் பண்ணீங்க. எல்லாம் என்னோட ஏஜ் குரூப்பில் உள்ளவங்க நிறைய பேர் வந்து ரொம்ப அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் சொன்னாங்க. அவங்க சைக்கிள் டயர் ஓட்டினது, ஹவர் சைக்கிளில் எடுத்ததாகட்டும், காத்தாடிக்கு மாஞ்சா போகிறது, பம்பரை விடுறது, கோலி விளையாடுறது, கில்லி விளையாடுறது, ரேடியோவில் காமெண்ட்ரி கேட்குறது, இதை பற்றிலாம் நிறைய பேசியிருக்கேன் நான். அண்ட் பார்க்காதவங்க போய் பாருங்கள், இதே சேனலில் இருக்குது நிறைய வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதில் நிறைய பேர் வேறு, சார் எனக்கு 68 வயசு ஆகுது, என்னை டைம் மிஷினில் வச்சு என்னை அந்த காலத்துக்கு கொண்டு போயிட்டீங்க, ரொம்ப நன்றின்னாரு. அஞ்சு டிக்கெட்டை பார்த்து வளர்ந்தவங்க. டெக்னாலஜி எப்படி வளர்ந்ததோ அதே மாதிரி வளர்ந்தோம். சைக்கிள்லேருந்து இப்போது சார்ட்டர் ஃப்ளைட் வரைக்கும் போகிறாங்க மக்கள்னால் பார்த்துங்க. ரைட். அதே மாதிரி நிறைய சினிமா தேட்டர் மூட்டாங்க மெட்ராஸ் சென்னையில். அதை பற்றி நிறைய பேசியிருக்கேன். சிங்கிள் ஸ்க்ரீனு உதாரணத்துக்கு சொன்னால் சித்ரா, கெய்டி, சாந்தி தேட்ரு அண்ட் உதயம், இந்த மாதிரி அந்த காலத்து படம் பிளாசா, காமதேனு, கபாலி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எனிவே, இப்போ என்ன பேச போகிறேன்னா நம்ம முத்துராமன் சாரை பற்றி கொஞ்சம் பேசுவோம். ரைட். அவருக்கு செல்லமாக நவரச திலகம் முத்துராமன் கூப்பிடுவாங்க. ஆல்ரெடி நான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். செவிலியர் சிவாஜி கணேசன் பார்க்காதவங்க பாருங்கள், இதே சேனலில் இருக்குது. அதே மாதிரி மெட்ராஸ் எப்படி இருந்தது அப்போங்கிறது 3 பார்ட்டாக இருக்குது. அதே மாதிரி சினிமா காணாம தேட்டரும் 3 பார்ட்டாக போட்டிருக்கேன். பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். அண்ட் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோன்னு அர்த்தம். ரொம்ப இன்னும் நாஸ்டாலஜிக் மூமெண்ட். அந்த காலத்துலலாம் எப்படி ரெட்டு கலரில் பஸ் இருக்கும், பல்லவன் பஸ்ஸு, அண்ட் காத்தாடி அறுத்து உது துதுன்னு ஓடுவோம் எல்லோரும். பிஎன்டி காலனி ராயப்பேட்டையில் தான் நான் இருந்தேன் காத்தாடி பிடிக்கிறதுக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். ரைட். இப்போ நம்ம நவரச திலகம் முத்துராமன் பற்றி பேசுவோம். இந்த எப்போதுமே அவர் was overshadowed by some of the leading actors. அந்த ஜெனரேஷனே லீடிங் ஆக்டர்னு உங்களுக்கு தெரியும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படமாகட்டும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் ஜெய்சங்கர், நம்ம என்று மார்கண்டேன் சிவகுமார், இவங்கெல்லாம் டாமினேட் பண்ண பீரியடில் தான் இவரும் இருந்தார் முத்துராமனும். இப்போ நான் சொன்னவங்க எல்லாரும் பற்றி வீடியோ வேறு போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்கள் இதே சேனலில். இவர் பேசிக்கலி முத்துராமன் வந்து தஞ்சாவூர் மாவட்டம். நானும் தஞ்சாவூர் மாவட்டம் தான். பிறந்தது தஞ்சாவூர், வாழ்ந்ததெல்லாம் கமலாபுரம் திருவாரூர் பக்கத்தில். அப்புறம் துபாய் போயிட்டோம். 70ஸ்ல எங்கள் அப்பா கூப்பிட்டு போயிட்டாரு துபாயில். படிச்சதெல்லாம் துபாய். அதை பற்றி போட்டிருக்கேன், துபாய் பற்றி. சரி, இவருக்கும் துபாய்க்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது, அதனால நான் அதை எடுத்தேன் இப்போ. ரைட். இவரோட முத்துராமனோட அப்பா வந்து ஒரு அட்வொகேட். ஆமாம், அவங்க அங்கிள் வந்து போலீஸ் ஆஃபீஸர். டிசிப்ளினாக வளர்ந்தவர். அவரோட சிம்பிளிசிட்டி அண்ட் அதுவே உதாரணம் போதும் உங்களுக்கு. 1947 ஸ்டேஜ் குரூப்பில் சேர்ந்தார். வைரம் நாடக சபான்னு ஒரு நாடக சபாவில் சேர்ந்து அதுலேருந்து தான் படிப்படியாக அவர் நடிப்புக்கு வந்தது. அதில் அந்த நாடக சபாவில் தான் மனோரமா, குலதெய்வம் ராஜகோபால், எஸ்.எஸ். ராஜேந்திரன் இவங்கெல்லாம் அந்த நாடக சபாவில் இருந்தாங்க அந்த பீரியடில். இவர் famous for supporting role. Mostly நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கூட நிறைய படம் பண்ணியிருக்காரு.
அண்ட் இவர் கூட நடித்த ஹீரோயின் பாருங்கள், எல்லா ஹீரோயின் கூட நடிச்சார் இவர். அப்போ அந்த ராஜஸ்ரீ ஆகட்டும், Devika, KR Vijaya, Lakshmi, Venirani Nirmala, Vanisri, Sujatha, Srividya, Sripriya and many more. இவர்கிட்ட இன்னொரு யூனிக் ரெக்கார்டு ஒன்று இருக்குது. கேஆர் விஜயா கூட 19 படம் நடிச்சிருக்காரு இவர். ஆமாம், சப்போர்ட்டிங் ரோல்லாம் சில படம்லாம் இப்போ தேடி பாருங்கள், ஓடிடியில் எங்கேயாவது இருக்கும், யூடியூப்பில். காதலிக்க நேரமில்லை, ஊட்டி வரை உறவு, மூன்று தெய்வங்கள், சர்வர் சுந்தரம், கலை பேர் கலக்கியிருப்பார் மனுஷன். ஆமாம், முத்துராமன் அவர்கள். அவரோட பையனை பற்றி இன்னும் நோ நீட் இன்ட்ரடக்ஷன். அவர் தான் கார்த்திக், அலைகள் ஓய்வதில்லை மூலமாக இன்ட்ரடியூஸ் ஆனவர். அவரை பற்றி இன்னொரு நாள் தனியாக பேசலாம். அண்ட் இப்போ அவங்க முத்துராமன் சாரை பற்றி பேசுவோம். அவர் கடைசியாக நடித்த படம் ஒரே ஒரே படத்தில் தான், ஒரே ஒரு படத்தில் தான் வில்லனாக நடித்தார். 1981 வந்தது. ரஜினி நடித்தது போக்கிரி ராஜா. ரஜினி டபுள் ரோலு, ஸ்ரீதேவிலாம் நடித்த படம். அந்த படத்தில் ஒரு வில்லனாக நடித்தார். அதான் லாஸ்ட்டு படம். அப்புறம் நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டார். அண்ட் அவரோட சின்ன வயசில் இறந்துட்டார். 50+ தான் அவர் இறக்கும்போது. ஊட்டியில் அது வந்து ஷூட்டிங் நடக்கும்போது தான் கேள்விப்பட்டேன். நீங்கள் இவரை பற்றி என்னென்ன நினச்சி தெரியும்னு எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அந்த 1960 to 1960s சில படமும் 70s dominate பண்ண படங்கள்லாம் சில டைட்டில் சொல்ல போகிறேன். நான் சக்கப்போடு போட்ட படம். இந்த படம் நீங்கள் பார்த்தீங்களா, எங்கே பார்த்தீங்க, எத்தனை வாட்டி பார்த்தீங்க? அப்போல்லாம் டிவியே இல்லாத காலம். படம் பார்க்கணுன்னா தேட்டர் போகணும், ட்ராமா பார்க்கணுன்னா நாடக சபா தான் போகணும். நாரதகான சபாவாகட்டும், மியூசிக் அகாடமியாக இருக்கும், இல்லை கலைவாணர் அரங்கம், வாணி மஹால், இங்கெல்லாம் தான் போய் ட்ராமா பார்க்கணும். அப்போல்லாம் ஆர்எஸ் மனோகர்லாம் பயங்கரமான ஃபேமஸ்ஸு ட்ராமா ஷோ. நிறைய படங்கள் 150 படத்துக்கு மேலே நடிச்சிட்டார் அவர். ஸோ நான் வந்து சில படம் தான் ஒவ்வொரு வருஷத்தில் என்ன கவர்ந்த படங்களை சொல்கிறேன், நான் பார்த்துருக்கேன் நிறைய வாட்டி. 1960s dominate பண்ண சில படங்களை மட்டும் கடகடன்னு சொல்கிறேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ரெண்டு ரெண்டு படம் சொல்கிறேன். 70s 1960ல் இவர் நடித்தது நெஞ்சில் ஒரு ஆலயம், படிக்காத மேதை, சுமை தாங்கி, கற்பகம், பார் மகளே பார், கர்ணன் அண்ட் மேஜர் சந்திரகாந்த். அதில் தான் மேஜர் சுந்தரராஜன்லாம் இன்ட்ரடியூஸ் ஆனார். சுந்தரராஜன் ஒருத்தர் இல்லையா, மேஜர் டைட்டில் ஒரு காலில் தான் கிடச்சிது. அப்புறம் பாமா விஜயம், நான், கொடிமலர், இந்த மாதிரி படம்லாம் 60s பயங்கரமாக ஓடிச்சு. எல்லா சென்டரும் அப்போல்லாம் மூணே மூணு தேட்டர் தான் மெட்ராஸில் ரிலீஸ் ஆகும் ஃபஸ்ட்டு. அப்புறம் தான் உங்க செங்கல்பட்டு, அப்புறம் விழுப்புரம், திருச்சி, தஞ்சாவூர், மாயவரம் அப்படி போகும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், சேலம், திருப்பூர், அந்த பக்கம் ஈரோடுலாம் அப்புறம் போகும். அதனால் 175 நாள் 200 நாள் படம்லாம் ஓடும். ஏன்னா நீங்கள் தேட்டரில் போனால் தான் பார்க்க முடியும் இந்த படம். எங்கள் கிராமத்துலலாம் வந்து சைக்கிள் ரிக்ஷாவில் வச்சு அனௌன்ஸ் பண்ணிட்டே வருவாங்க, போஸ்ட் ஓட்டிட்டு. 11:30 மணி காட்சி தவற விடாதீர்கள். சென்னையில் நிறையா இருந்து, மெட்ராஸில் அப்போல்லாம் ரெண்டு ஹை ஸ்கூலில் படித்தேன் 7th வரைக்கும். அப்புறம் தான் துபாயில் படித்தது. அப்போயே நிறைய அனௌன்ஸ்மெண்ட்டு, போஸ்டர்ஸ்லாம் நிறையா இருக்கும். 11:30 மணி காட்சி ஸ்பெஷல், நிறைய பேர் ஸ்கூல் கட்டடிச்சுலாம் போய் பார்ப்பாங்க படம். அந்த பீரியடில் 11 ஜெய்சங்கர் படம்லாம் நிறைய வரும் அப்போது. அண்ட் முத்துராமன் சூப்பர் ரைட். இப்போ நான் 60 சொல்லிட்டேன்னா இப்போ 69லேருந்து 1979 வரைக்கும் வரேன். ஒவ்வொரு வருஷத்தில் எனக்கு கவர்ந்த சில படங்கள். ரைட், ஃபஸ்ட்டு 1969லேருந்தே ஆரம்பிக்கிறேன். சிவந்த மண். சிவந்த மண்ணில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, என்னன்னு கேட்பீங்க. This is the first Tamil film shot abroad. Sridhar தான் டைரக்ஷன், சிவாஜி. பட்டத்துரான் இந்த பாட்டெலாம் கேட்டிருப்பீங்க. சாட்டெல்லாம் அடிப்பாங்க டமால் டிமில்னு.
நல்லாயிருக்கும் பாருங்கள் அந்த படம். சிவந்தம்மன் I think so. அதான் அதுக்கப்புறம் தான் உலகம் சுற்றும் வாலிபன்லாம் வந்ததுன்னு நினைக்கிறேன். 71ல் எம்ஜிஆர் உலகம் ஃபுல்லாக சுற்றி ஒரு படம் எடுத்தார். 1970ல் வந்து என் அண்ணன், அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட நடித்தது. அப்புறம் மாணவன், ராமன் எத்தனை ராமன் ரெடி, இந்த 3 படமும் சகப்போடு போட்டுச்சு. 1971ல் பார்த்தீங்கன்னா தங்கைக்காக, புன்னகை, சவாலே சமாளி, அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்தது. இந்த 3 படம் என்ன ரொம்ப கவர்ந்தது அந்த பீரியடில் வந்தது. 1972ல் மிஸ்டர் சம்பத், இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம். அது ஷோ தான் மெயின் ரோலு, பிரமாதமாக இருக்கும். காமெடி சொல்கிறேன், அரசியல் நையாண்டிகள்லாம் செம்மையாக இருக்கும் அந்த படத்தில். மிஸ்டர் சம்பத் அது. அப்புறம் திக்கு தெரியாத காட்டில்னு ஒரு படம், அதில் ஒரு குழந்தை காணாம போடும் காட்டில், அதில் பாட்டெலாம் நல்லாயிருக்கும். அப்புறம் காசே தான் கடவுளடா, இதெல்லாம் 1972. 1973ல் பார்த்தீங்கன்னா பெத்தமனம் பித்து, அப்புறம் பொன்னூஞ்சல், அப்புறம் சூரியகாந்தி, இதெல்லாம் 1973ல் வந்தது. 1974 தீர்க்க சுமங்கலி. நான் சொன்னால துபாய்க்கு இவருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு நான் அதை இப்போ சொல்கிறேன். இந்த தீர்க்க சுமங்கலி படம் தான் ஃபஸ்ட்டு தமிழ் படம் ரிலீஸ்ட் இன் துபாய். ஆமாம், 1977லேயும் என்னவோ ரிலீஸ் பண்ணாங்க அந்த படத்தை. அதுக்கப்புறம் தான் ரஜினி டாமினேஷன் வந்ததுக்கப்புறம் தான் 1980ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு பிரியா, மூன்று முகம், கமல் நடிச்ச சிகப்பு ரோஜாக்கள், பாரதி கிளைக்க போகும் ரயில் 16 இல்லை, it goes on. இப்போ தானே உங்களுக்கு கியூப் சிஸ்டம், டிடிஎஸ்லாம். அப்போல்லாம் கிடையாது, ரீலு தூக்கிட்டு போகணும், இப்படி இப்படி சுற்றுற ரீல் அதான். ஸோ அந்த படம் தீர்க்க சுமங்கலி படம் தான் ஃபஸ்ட்டு துபாய் ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் அதே வருஷத்தில் வாணி ராணின்னு ஒரு படம் வந்து, ஆக்சுவலாக ஹிந்தியில் ஃபஸ்ட்டு வந்து சீதா ஒரு கீதான்னு ஹேமமாலினி நடித்தது. தர்மேந்திரா, இதில் வந்து தர்மேந்திரா, சஞ்சீவ்குமார், ஹேமமாலினி, இதில் முத்துராமன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் வாணிஸ்ரீன்னு நினைக்கிறேன். அப்புறம் எங்கம்மா சபதம் அப்படின்னு ஒரு படம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் 74ல். 1975க்கு வந்துடும். 1975ல் வைர நெஞ்சம்னு ஒரு படம், ஸ்ரீ சிவாஜி கணேசன் கூட நடிச்சார். இந்த படமும் ஃபஸ்ட் ஹிந்தியில் தான் வந்தது. ஹிந்தியில் அந்த படம் பேர் கெஹ்ரி சால், அமிதாப் பச்சன் ஜிதேந்திரா நடித்தது. இது தமிழில் இவங்க எடுத்தாங்க. அப்புறம் அவன்தான் மனிதன், அதுவும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கூட. அப்புறம் மாயங்கிரால்னு ஒரு மாது அப்படின்னு ஒரு படம் 1975ல். எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க சொல்லுங்கள். 1976ல் அகெயின் சோ படம் தான் அதுவும், உண்மையே உன் விலை என்ன, ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த படம். அப்புறம் சித்ரா பௌர்ணமி, கோபாய் சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சிவாஜி கோபாயாக வருவார். பேரும் புகழும் அப்படின்னு ஒரு படம், அதுவும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு 1976ல். தென் 1977ல் பெண் நெஞ்சம், ஆளுக்கு ஒரு ஆசை, நீ வாழ வேண்டும், இந்த மாதிரி படங்கள். அப்புறம் 78ல் ஒரு படம் தான் எனக்கு ஞாபகம், அச்சாணின்னு ஒரு படம் வந்தது, அந்த படம் நல்லா போச்சு. தென் 1979ல் கெஸ்ட் ரோல் பண்ணியிருந்தார் நீயா, ஆமாம் கமல்லாம் வருவார்ல அந்த பாட்டு, ஸ்ரீபிரியா வந்த படம். அப்புறம் ராஜராஜேஸ்வரி, இதெல்லாம் அந்த பீரியடில் வந்த படங்கள். நான் முதல்ல சொன்ன மாதிரி 1981 தான் அவர் கடைசியாக நடித்த படம். போகிரி ராஜா வில்லன்னா நடித்தார். அந்த வருஷம் தான் அலைகள் ஓய்வதிலையும் ரிலீஸ் ஆகி சக்கு போட்டு போட்டுச்சு அவரோட பையன் நடித்த படம். முத்துராமன் நிறைய சப்போர்ட்டிங் ரோலில் இருந்தார், ஹீரோ கூடயே இருப்பார் சப்போர்ட்டிங் ரோல், கேரக்டர் ரோலில். ஒரு படத்தில் நிறைய படத்தில் நாகேஷ், தேங்காய் சீனிவாசன், அதெல்லாம் இன்னொரு நாள் தனியாக பேசுகிறாங்க. காமெடிக்கெல்லாம் எவ்வளோ கலக்கியிருக்காங்க இவங்களாம். ஃபிலிம் டெக்னாலஜியில் போய் படிச்சேன்லாம் இப்போ சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ கிடையாது. அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தேன், அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன், இவர்கிட்ட கற்றுக்கிட்டாங்க. ட்ராமா தான் மெயின். ட்ராமாலேருந்து சினிமாவுக்கு வந்தவங்க தான் நிறைய பேர். ட்ராமா நடிக்கிறவங்க எந்த ரோல் வேணால் எப்படி வேணால் பண்ணிடலாம். ஏன்னா அதில் ரீஷூட்லாம் பண்ண முடியாது, ஆடியன்ஸ் முன்னாடி நீங்கள் நடிக்கணும். எல்லாம் பட்டை கலப்பினவர் இவரெல்லாம் முத்துராமன்.
முதல்ல சொன்னேன் இல்லையா, வைரம் நாடக சபா அதில். ரைட், இதுதான் இப்போதைக்கு நம்ம நவரச திலகம் முத்துராமனை பற்றி. We miss you sir, Muthuraman sir. And என்றைக்குமே தமிழர் மனசில் வந்து நீங்காத ஒருத்தர்னா இவர் இருப்பார் கண்டிப்பாக. ரைட், இது இல்லாமல் உங்களுக்கு இவரை பற்றி ஏதாவது தெரிஞ்சுன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் நிறைய வீடியோ இதை பற்றி இருக்கு, சேனலை தேடி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாரம் ஒரு வீடியோ இது மாதிரி நாஸ்டாலஜிக் மூமெண்ட் எடுத்துன்னு வருவேன். பரிபாத்தத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னும் சந்திக்கிறேன். Thank you so much.